வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது mukkudal முத்துமாலையம்மன் கோயில் பற்றி தான். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியிலேருந்து கடையம் போகிற ரோட்டில் இருக்குது. போகிற பாதை இப்படி தான், ரெண்டு பக்கமும் மரங்களாக இருக்கும், சோலையாக இருக்கும். ஆத்தங்கரையில் மருதமர சோலைக்கு நடுவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்னு கூட சொல்லலாம். நிமிர் படத்துலேருந்து அந்த காலத்தில் சின்னத்தாய் படத்தில் ஏரிக்கரை மேலிருந்துன்ட்டு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டிலேருந்து நிறைய படம் ஷூட்டிங் நடந்து, எதற்கும் துணிந்தவன், பேரழகன், தன மாப்பிள்ளை படத்தில் ஒரு வில்லேஜ் சாங்கு எல்லாமே இங்கே தான் நடந்துச்சு. நாங்கள் போன நேரமும் உள்ள கோயில் முன்னாடி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. சரி வாங்க வரலாற்றுக்குள்ளே போவோம். இந்த ஊர் மக்கள் குரங்கணி முத்துமாலையம்மன் கோயில் திருவிழாவுக்கு வருஷ வருஷம் போகிறது வழக்கம். அப்படி போகும்போது அந்த காலத்தில் இங்கே வீட்டுக்குள்ளே புகுந்து திருடர்கள் அட்டூழியம் பண்ணாங்க. அதனால் அந்த ஊர் கோயிலுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து மக்களால் முடியல. அதனால் அங்கேருந்து பிடிமண் எடுத்து இங்கே கொண்டு வந்து ஒரு குடில் அமைச்சு அதில் ஒரு சாமியாக வச்சு வழிபட்டாங்க. அப்போ ஒரு நாள் இந்த ஆத்தங்கரையில் சலவை செய்கிற சலவை தொழிலாளி தன்னோட துணிகள்லாம் துவைச்சிட்டு காய வச்சுட்டு போகும்போது அவர் கொண்டு வந்த மண் தாளி, அதாவது மண்பானையை கவுத்தி வச்சுட்டு போவார். மறுநாள் காலையில் வந்து எடுப்பார். அப்படி மறுநாள் காலையில் வந்து எடுக்கும்போது அந்த மண்பானையை வந்து எடுக்க முடியல அவரால். இது வந்து ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. ஊர் மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் போய் சொன்னார். வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது முத்துமாலையம்மன் கோயில். இது எங்கே இருக்குன்னா mukkudal கிட்டே இருக்குது. கோயிலோட வரலாறு பற்றி பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா ஆத்தங்கரையில் தான் ஒதுங்கியிருக்கு. பின்னாடி ஷூட்டிங் வேறு நடக்கு. அப்பப்போ இங்கே ஷூட்டிங் நடக்கும். இப்போ நம்ம வந்த நேரத்துலையும் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். Camera action.
நடங்க நடங்க, எல்லாம் நடங்க. ஆக்ஷன், நடங்க நடங்க. Okay, ready and action.
பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மருத மர காடு தான். ஆனால் இப்போ ஷூட்டிங்காக செட்டு போட்டிருக்கிறதுனால ஒன்றும் தெரியல. ஃபுல்லாக மருத காடுகளாக தான் இருக்கும். நிறைய ஷூட்டிங் நடக்கும். அந்த சலவை தொழிலாளி ஊரில் போய் ஊர் மக்கள்கிட்ட சொன்னோன்னே அவங்களும் வந்து எடுத்து பார்க்காங்க, எடுக்க முடியல. அன்னைக்கு நைட்டே கனவுல ஊர் கோயில் பூசாரியோட கனவுல வந்த அம்மன் அதை எடுக்க முயற்சிக்காங்க, அதுக்குள்ளே நான் இருக்கேன், அதனால் அதை வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதை சாமியாக நினச்சி வழிபட்டு வந்தாங்க.
அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த கோயிலை விரிவாக்கம் பண்ணாங்க. அப்போ சாமிக்கு சிலை வைக்கணுன்ட்டு ஊர் மக்கள்லாம் நினச்சாங்க. அப்போவும் ஊர் கோயில் பூசாரியில் கனவோட வந்த அம்மன் வடக்க அரியநாயபுரம் ஊரில் ஒரு வயக்காட்டில் என்னோடய சிலை இருக்குது, அதை எடுத்து வந்து வழிபடுங்க, அடையாளத்துக்கு மேலே கருடன் வட்டம் இடும், அந்த கருடனோட நிழலை வச்சு நீங்கள் என் சிலையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை நினச்சி பூசாரி ஊர் மக்கள்கிட்டலாம் சொன்னோன்னே ஊர் மக்களும் போய் அந்த நிலத்துக்கு போவாங்க. அப்போ அந்த நிலத்து உரிமையாளரும் நிற்பார். என் கனவுலேயே வந்து அம்மன் சொன்னாங்க, தாராளமாக போய் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி வச்ச சிலை தான் இந்த கோயிலில் இருக்க இந்த சிலை. அதுக்கு பக்கத்துலேயே அந்த சலவை தொழிலாளியோட மண்பாண்டமாக இருந்த அம்மனும் இப்போ வர காட்சியளிக்காங்க. அது கீழே மண்பாண்டமும் இருக்குது, அந்த சிலையும் இருக்குது. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் மாமரம். முத்துமாலையம்மன் பக்கத்திலேயே தனி சன்னதியாக ராமசுவாமின்ட்டு ராமரும் இருக்கார். பின்னாடி சிவன் பார்வதி சிலையும் இருக்குது. சுற்றி வரும்போது விநாயகரை பார்க்கலாம். அந்த பக்கம் நவக்கிரகங்களும் இருக்குது. இந்த கோயில் ஆனி திருவிழா ரொம்ப விசேஷமாக இருக்கும். 10 நாள் திருவிழா, 10 நாளும் ஊர் களைகட்டும், 10 நாளும் ஆட்டம் பாட்டம்ன்ட்டு ஊரே களைகட்டும். சினிமா நட்சத்திரங்களும் வந்து இங்கே ஆடல் பாடல்லாம் பண்ணுவாங்க. கோயிலை சுற்றி ஒரே ஷூட்டிங் வண்டியாக இருக்குது. ஷூட்டிங் நடக்கிறதுனால கோயிலுக்கு பின்னாடி பெரிய கலையரங்கம் இருக்குது. சுற்றுப்பட்டு கிராமத்தில் இருக்க எல்லாரும் இந்த திருவிழாவுக்கு வந்து ஆஜராகிடுவாங்க. அவ்வளோ விசேஷமான கோயில் இது. நிறைய பேருக்கு நினச்சதை நடத்தி கொடுத்துருக்காங்க இந்த முத்துமாலையம்மன். இதுதான் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கலையரங்கம். இது ஷூட்டிங்கு போட்ட செட்டு. இந்த இருக்கிற இடமே சோலையாக இருக்கிறதுனால எப்போ வந்தாலும் குளிர்ச்சியாக இருக்கும். சக்தி வாய்ந்த இந்த முத்துமாலையம்மனை முடிஞ்சால் நீங்களும் ஒரு தடவை போய் தரிசிச்சுட்டு வாங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.